அதிகாரி அதிகாரின்றாங்க. ஆளுங்கட்சி முக்கியஸ்தர்களோட ஆசீர்வாதம் இல்லாமல் இது நடந்திருக்காது. 2 எம்எல்ஏ பேர் அடிப்படுது.
அவங்க ரெண்டு பேரும் நேற்று மறுப்பு சொல்லியிருக்காங்க, எங்களுக்கு இல்லை,
அது எனக்கு தெரியாதுங்க. 2 எம்எல்ஏ வந்து அவங்க பேர் எல்லாரும் சொல்கிறாங்க. 2 எம்எல்ஏ பேர் அடிப்படுது, நான் பேர் சொல்லலை. மாவட்ட மந்திரி பேர் அடிப்படுது, கட்சிக்காரன் பேர் அடிப்படுது. ஒருத்தனை கூட இது வரைக்கும் நீங்கள் தொடலை. இந்த மாதிரி இன்னொரு சம்பவம் நடந்ததுன்னா அப்புறம் இந்த ஆட்சி
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, BTech, Biotechnology with specialization in computer science and biology.
வெள்ளமாக ஓடி இருக்குங்க. ராணுவ சீக்ரெட் இல்லைங்க, வெளிப்படையாக ஒளிவு மறைவே இல்லாமல் நடத்தியிருக்காங்க.
ரொம்ப வெளிப்படையாக நடந்திருக்கு.
பால் பாக்கெட்டு கூட ஒரு நாளைக்கு 6 மணி நேரம் 10 மணி நேரம் தான் கிடைக்கும். இது 24 மணி நேரமும் கிடைக்குது. போலீஸ் ஸ்டேஷனுக்கு 300 மீட்டர் பக்கத்தில் போட்டு விற்கிறான்.
அது நார்மலைஸ் ஆக்கப்பட்டிருக்கோம்.
அப்சல்யூட்லி. மற்ற எந்த அரசுலையும் இல்லாத ஒரு அவலமான போக்கு என்னன்னா, உளவுத்துறைக்கும் சட்டம் ஒழுங்கு பிரிவுக்கும் ஆரம்பத்துலேருந்தே 7ஆம் பொருத்தம் தான் இருந்திருக்குது. டே 1லேருந்து இந்த கல்ராய மலையிலேருந்து இறங்கக்கூடிய இடத்துல 4 செக் போஸ்ட், 4 செக் போஸ்ட் மீறி எப்படிடா சரக்கு வருது? அப்போ ஒவ்வொரு செக் போஸ்ட் வைக்க வைக்க மாமூல் ஏறிக்கிட்டே போகுது. மதுவிலக்கு பிரிவை மொத்தமாக கலைச்சிடலாம். என்ன கேட்டிங்கன்னா, எதுக்கு இவ்வளோ ஒரு ஷேம்லெஸ் டிபார்ட்மெண்ட் தேவையா? இப்போ அந்த எஸ்பி வந்து ரிட்டையர்டு எஸ்பி அமெரிக்காலேருந்து வீடியோ போடுறாரு. அவரோட வீடியோ, அவரோட பாடி லாங்குவேஜ் பார்த்தாலே அவர் நிர்பந்தத்தால் சொல்லுகிறார் என்பது நன்றாக தெரிகிறது. அப்புறம் 15 ரூபாய் அதிகபட்சம் அந்த ஒரு குவார்டர் பாட்டிலோட ப்ரொடக்ஷன்னா 120 ரூபாய்க்கு நீ விற்கிற, 8 மடங்கு வச்சு விற்கிற நீ அடுக்குமா? இது உருப்படுமா? 35,000 கோடி சரக்கை எந்தெந்த கம்பெனிலேருந்து எவ்வளோ நீங்கள் வாங்குனீங்கன்றதை நீங்கள் பொது வெளியில் வைக்கணுமா இல்லையா? எல்லாமே ரகசியத்தன்மை கொண்டதுங்க. எங்கே போகுது எங்கே வருதுன்னு தெரியலையாங்க. இந்த நேரத்தில் வந்து கல் உண்ணாமை பற்றி ஔவையார் என்ன சொன்னாங்க, வள்ளுவர் என்ன சொன்னார்னு கதெல்லாம் பேசாதீங்க. அது இந்த அரசாங்கத்துக்கு முட்டு கொடுக்குற வேலை. நான் கேட்குற 2 திமுக எம்எல்ஏ சம்மந்தப்பட்டது ஊர்ஜிதமாகுது. ஒரு வாதத்துக்கு வச்சுக்கோங்க. அவங்கள கைது செய்கிற அளவுக்கு சிபிசிஐடிக்கு துணிச்சல் வருமா? கிட்ட போயிட முடியுமா உங்களுக்கு?
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். இந்த விவாதத்தில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள். வணக்கம் சார்.
சார் வணக்கம்.
சார், இப்போ கள்ளக்குறிச்சியில் ஒரு மிகப்பெரிய அவலம், 50 பேருக்கு மேலே உயிரிழந்திருக்காங்க கள்ளச்சாராய மரணத்தில். இந்த விவகாரம் ஒரு 4 நாட்களாக தமிழ்நாட்டையே உலுக்கிக்கிட்டு இருக்கு. இதில் பல பார்வைகள் வைக்கப்படுது. ஒரு பக்கம் இது வந்து ஸ்டாலின் ராஜினாமா செய்யணும், அவருடைய மிகப்பெரிய தவறு இது, ஸ்டாலின் கவர்மெண்ட்டுடைய ஃபெயிலியர் அப்படின்ற ஒரு வாதம் வைக்கப்படுது. இன்னொரு பக்கம் ஸ்டாலின் அரசாங்கத்திற்கு அதிகாரிகள் வந்து அவப்பெயரை ஏற்படுத்திட்டாங்க, இது அதிகாரிகளுடைய தவறு அப்படிங்கிற இன்னொரு வாதம் வைக்கப்படுது. அடிப்படையில் இது யாரோட தவறு, இது யார் பொறுப்பு சார் இதுக்கு?
அதாவது ராஜினாமா கோரிக்கை என்பது ஏற்புடையதல்ல, அது அரசியல் உள்நோக்கம் கொண்டது. ஆனால் யார் எதிர்கட்சியாக இருந்தாலும் அந்த கோரிக்கையை முன் வைப்பாங்க. 50 பேருக்கு மேலே கள்ள சாராயத்தில் செத்துருக்காங்கன்னா முதலமைச்சர் தான் பொறுப்பேற்க வேண்டும் என்ற கோரிக்கை நியாயமானதான், புரிந்து கொள்ளக்கூடியது. One can say understand, it can understandable, ஒருவர் அதை புரிந்து கொள்ளலாம். எதிர்கட்சிகள் அந்த கோரிக்கையை எழுப்புவது என்பது ஆச்சரியப்படத்தக்கதல்ல, அதில் ஓரளவு நியாயமும் இருக்கிறது என்று தான் நான் பார்க்கிறேன். ஆனால் ராஜினாமா செய்ய வேண்டுமா என்றால் தேவையில்லை. ஸ்டாலின் ராஜினாமா செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. இதை ஒரு கடும் எச்சரிக்கையாக எடுத்துக்கொண்டு எதிர்காலத்தில் இப்படி நடக்காமல் அவர் பார்த்து கொள்ளுவது அவருக்கு, அவருடைய ஆட்சிக்கு நல்லது. ஏன்னா எந்த ஒரு அரசாங்கத்துக்கும் 50 பேர் செத்து போயிருக்காங்கன்னா அது வந்து ஒரு பெரிய கரும்புள்ளி. இந்த 3 ஆண்டு காலம் இந்த அரசு செய்த பல நல்ல காரியங்கள் இருக்கின்றன, தேவையற்றதும் நடந்திருக்குது, நல்ல விஷயங்களும் நடந்திருக்குது. அந்த பெரிய குறைன்னு இந்த கவர்மெண்ட் மேலே எதுவும் நம்ம சொல்ல முடியாது. 3 ஆண்டுகளில் பெரிய குறைன்னு சொல்ல முடியாது. நிறை குறை உள்ள ஆட்சி தான், ஆனால் பெரிய குறைகள் எதுவும் கிடையாது. குறைகளை விட நிறைகள் தான் அதிகமாக இருக்கின்றன என்பது நிச்சயமாக சொல்ல முடியும். பட் இந்த சம்பவம் வந்து ஒரு இந்த 3 ஆண்டுகளில் செய்த பல நல்ல விஷயங்களை தலைகீழ கவிழ்த்து போட்டு விட்டது என்பதுதான் வருத்தப்பட வேண்டிய உண்மை. அடுத்து இவங்க என்ன செய்ய போகிறாங்கன்றதை பொறுத்து தான் இந்த கவர்மெண்ட் வந்து தன்னுடைய நற்பெயரை அடுத்த 2 ஆண்டுகளுக்கு காப்பாற்றிக் கொள்ள முடியும். ஆனால் இது கொஞ்ச நாளில், இன்னும் ஒரு வாரத்தில் 10 நாளில் இதை மறந்துடுவாங்க. இனிமே இந்த மாதிரி இன்னொரு இன்சிடென்ட், இப்போ போன வருஷம் மரக்காணம் 25 பேர், இந்த வருஷம் 57 பேர், இது 60 தாண்டுன்றாங்க, 70 தாண்டுன்றாங்க. மிகப்பெரிய அவப்பெயர் ஸ்டாலின் அரசாங்கத்துக்கு. ஆகவே எதிர்கட்சிகளின் அந்த கோரிக்கை, முதலமைச்சர் ராஜினாமா செய்ய வேண்டும் என்ற கோரிக்கை எதிர்கட்சிகளின் பார்வையிலிருந்து பார்த்தால் நியாயமானதுதான் என்ற போதிலும் என்னை பொறுத்தவரையில் முதலமைச்சர் ராஜினாமா செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் இதை ஒரு மிக கடுமையான எச்சரிக்கையாக எடுத்துக்கொண்டு இனிமேல் இது நடக்காமல் இருக்க அவர் வந்து மிக மிக தீவிரமான நடவடிக்கைகளை எடுக்கணும். இந்த மாதிரி இன்னொரு சம்பவம் நடந்ததுன்னா அப்புறம் இந்த ஆட்சி நீடிப்பதற்கான எந்த தார்மீக தகுதியும் இல்லை என்று ஆகிவிடும். இன்னொரு சம்பவம் நடந்ததுன்னா
ஆல்ரெடி இது ரெண்டாவது இல்லைங்களா?
ஆல்ரெடி இது ரெண்டாவது. பட் எனிவே இது வந்து நீங்கள் இந்தியாவில் எல்லா மாநிலங்கள்லையும் கள்ளச்சாராய சாவு நடந்துகிட்டு தான் இருக்குது. அது ஒன்றை மட்டுமே வச்சு ஒரு கவர்மெண்ட் ரிசைன் பண்ணணும்னு நம்ம நிச்சயமாக கேட்க முடியாது. நான் ADMK ஆட்சியில் இருந்தாலும் இப்படி தான் சொல்லுவேன்.
அப்போ இது கவர்மெண்டோடைய ஃபெயிலியர்னு சொல்ல முடியாதுன்னு சொல்கிறீங்களா?
வரேன் அதுக்கு தான் வரேன். இது வந்து அடுத்து நீங்கள் ஒரு கேள்வி கேட்டீங்க, இது ஆட்சி அதிகாரிகளோட தோல்வியா அரசியல்வாதிகளோட தோல்வியான்னு. 2 பேரோட தோல்வி தான். நிச்சயமாக வந்து அதிகாரிகளுக்கு பெரிய அளவிலும் அரசியல்வாதிகள் வந்து ஓரளவு அவர்கள் குற்றம் சாட்டப்பட வேண்டிய நிலையிலும் தான் இருக்கிறார்கள். அதிகாரிகளை பல பேரை சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. அப்போ அரசியல்வாதிகளில் யார் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு? உள்ளூர் எம்எல்ஏ மேலேயா, இல்லை மாவட்ட அமைச்சர் மேலேயா, துறை சார்ந்த அமைச்சர் முத்துசாமி மேலேயா, இல்லை முதலமைச்சர் மேலேயா? பொலிட்டிக்கல் ரெஸ்பான்சிபிலிட்டி, பொலிட்டிக்கல் அக்கௌண்டபிலிட்டி யார் மேலே ஃபிக்ஸ் பண்ணப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா யார் மேலேயும் அது ஃபிக்ஸ் ஆகலை. அந்த அளவில் வந்து அது ரொம்ப முக்கியமான ஒரு கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம்தான். அதிகாரிகள் தவறா ஆட்சியாளர்கள் தவறானா டு லார்ஜ் எக்ஸ்டென்ட் அதிகாரிகள் தவறு, ஆட்சியாளர்கள் ஆனால் இதிலிருந்து தப்பித்துக் கொள்ள முடியாது. அதனால தான் நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒன் மோர் இன்சிடென்ட் இது கடைசியாக இருக்கணும் இவங்களுக்கு. இதுக்கு மேலே இன்னொரு தடவை இப்படிலாம் நடந்தது, எங்கேயாவது கள்ள சாராயத்தில் போன தடவை 25 30 பேர், இந்த தடவை 56 பேர், 60 தாண்டுன்றாங்க. இன்னொரு தடவை கள்ள சாராயத்தில் ஒரு 20 பேர் மேலே சாவறான்னா இந்த கவர்மெண்ட் அதிகாரத்தில் நீடிப்பதற்கான தார்மீக உரிமையை இழந்து விடுகிறது என்று தான் அர்த்தம். அது நடக்காமல் இவங்க பார்த்துக்கணும். வருஷா வருஷம் 30 பேர் 50 பேர் சாவறான்னா அது அடுத்த எண்டாக ஆட்சி முடியும் போது 300 பேர் செத்துருப்பான். அது கவர்மெண்ட்டுக்கு நல்லது கிடையாது. ஆகவே இவர்கள் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்கணும். இன்னொன்று, கள்ளசாராய சாவுகள் நீண்ட காலமாக ஒரு பகுதியில் சட்டம் ஒழுங்கு சீர்கழிந்து நாசமாக போயிருக்கிறது என்பதற்கான அடையாளம். முதலமைச்சர் தான் உள்துறையையும் போலீஸ் இலாக்காவையும் கையில் வைத்திருப்பதால் அவருக்கு இதில் கூடுதல் பொறுப்பு இருக்கிறது. ஆனால் ராஜினாமா கோரிக்கை அரசியல் உள்நோக்கம் கொண்டது. இப்போ ராஜினாமா செய்யறதால எது மாறப்போகுது? வேறு யாராவது ஒருத்தர் திமுக முதலமைச்சர் ஆக போகிறாங்க, அப்போ இது நிலைமை மாறிடுமா? ஸோ ராஜினாமா கோரிக்கையால் இந்த பிரச்சனை தீரும்னா அந்த கோரிக்கையை ஆதரிக்கலாம், தீரப்போகிறது கிடையாது. ரெண்டாவது, எல்லா ஆட்சி காலத்திலும் எடப்பாடி பீரியடில் என்ன நடந்தது, ஜெயலலிதா பீரியடில் என்ன நடந்ததுன்னு பார்க்கும்போது ஒவ்வொரு ஆட்சியிலும் நடக்கக்கூடிய அவலம் தான் இது. என்ன இந்த கவர்மெண்ட்டு பெரிய பெரிய வார்த்தைகளை ஆரம்பத்துலேருந்து விட்டுட்டாங்க. அதனால தான் இவங்க மேலே இவ்வளோ கோபம் பல தரப்புலேருந்தும் வருது. திராவிட மாடல், சமூக நீதி, திராவிடியன் ஸ்டாக், இந்த மாதிரி வந்து ஆரம்ப காலத்துலேருந்து ஒரு சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ்னுவாங்க. நாங்கள் தான் எல்லாரையும் விட உயர்ந்தவங்க, இந்தியாவில் இருக்க எல்லா கவர்மெண்ட்டையும் விட எங்கள் கவர்மெண்ட் உயர்ந்தது, தமிழ்நாட்டில் இது வரைக்கும் இருந்த கவர்மெண்ட்டை விட எங்கள் கவர்மெண்ட் உயர்ந்தது என்ற அந்த போக்கு, அந்த உயர்வு நவிற்சியின் பால் சொல்லப்பட்ட சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ்னு சொல்லுவாங்க. அந்த சமூக நீதி அரசு, திராவிட மாடல் அரசு அப்படின்லாம் பேசுனதோட விளைவு தான் இன்றைக்கி இந்த மாதிரியான பேர் அவலங்கள் நடக்கும்போது இவர்களை குற்றவாளி குண்டலை ஏற்றி முதலமைச்சரின் ராஜினாமாவை கோர வைக்கிறது. நிலைமை சீரியஸாக இருக்குது, மாற்று கருத்து இடமில்லை. ஒரு மாவட்டமே வந்து சாராய காசில் மூழ்கி முத்தெடுத்திருக்கிறது. புரையோடி போயிருக்க இந்த அவலத்தை அறுவை சிகிச்சை செய்துதான் முதலமைச்சர் சரி செய்ய வேண்டும். இல்லை என்றால் அவருடைய ஆட்சிக்கே இந்த மாதிரி இன்னொரு சம்பவம் நடந்ததுன்னா அது அவருடைய ஆட்சியே காவு வாங்கக்கூடிய அளவுக்கு கூட போகும்.
இது இந்த இந்த நிகழ்வை பற்றி பேசி விமர்சிக்கக்கூடியவர்கள் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு முதல்வர் மீது வைக்கிறது என்னன்னா, அவர் வந்து அதீதமாக சில அதிகாரிகளுடைய பேச்சு, காவல்துறையில் இருக்கக்கூடிய சிலரோட பேச்சை அப்படியே நம்பி அவர் வந்து செயல்படுறாரு. அதுதான் இந்த மாதிரியான இன்சிடென்ட்ஸுக்கெல்லாம் காரணமாகுது. குறிப்பாக கள்ளக்குறிச்சியில் ஏற்கனவே ஒரு பள்ளி மாணவி விவகாரம் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய விஷயமா மாறுச்சு. இப்போ இரண்டாவது முறையாக கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலேயே வந்து இப்படி ஒரு நிகழ்வு நடந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கருத்தை எப்படி சார் பார்க்குறீங்க?
அதாவது இந்த அரசாங்கத்தில் ஒரு முக்கியமான பிரச்சனையாக இப்போ நான் ஆரம்ப காலத்துலேருந்தே இதை நான் சொல்லியிருக்கேன், பெருமைக்காக சொல்லலை. மற்ற எந்த அரசுலையும் இல்லாத, ஜெயலலிதா, கலைஞர், எடப்பாடி அரசில் இல்லாத ஒரு முக்கியமான போக்கு, ஒரு அவலமான போக்கு என்னென்னா, டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய உள் முரண்பாடுகள், குறிப்பாக காவல்துறை உள்ளே இருக்கக்கூடிய உள் முரண்பாடுகள். உளவுத்துறைக்கும் சட்டம் ஒழுங்கு பிரிவுக்கும் ஆரம்பத்துலேருந்தே ஏழாம் பொருத்தம் தான் இருந்திருக்குது, டே ஒன்லேருந்தே. குறிப்பாக கள்ளக்குறிச்சி அந்த பள்ளி இதே கள்ளக்குறிச்சி மாவட்டம் எந்த நேரத்தில் அந்த மாவட்டத்தை பிரிச்சானுங்கன்னு தெரியல. அது வந்து ஸ்டாலினுக்கு வந்து வென மேலே வினையாக வச்சுட்டு இருக்குது. அந்த காலத்தில் சொல்லுவாங்கல்ல, உங்களுக்கு எந்த நேரத்தில் அந்த வாஸ்து சாஸ்திரம் வச்சானோ அது வந்து ஜாதகம் சரியில்லைன்னுவாங்கல்ல, அந்த மாதிரி வந்து டே ஒன்னுலேருந்து எந்த நேரத்தில் அந்த மாவட்டத்தை பிரிச்சானுங்களோ அன்னையிலேருந்து ஸ்டாலினுக்கு வந்து தலைவலியாக தான் அது இருக்குது.
மாவட்டம் பிரிக்கப்பட்டதுலேருந்து தமிழ்நாட்டை உலுக்கிற விஷயங்கள்லாம் வருது.
ஸ்கூலு வந்தது, அப்புறம் இந்த விஷயம், இது ரெண்டாவது எஸ்பி சஸ்பெண்ட் ஆகுறாரு. உளவுத்துறைக்கும் லா அண்ட் ஆர்டருக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், டிஜிபிக்கும் IG intelligence, ADG intelligence, ADG L&O, இந்த 3 பேருக்கும் இருக்கக்கூடிய பல விஷயங்கள் நான் சொல்கிறது டே ஒன்லேருந்து. அது வந்து கள்ளக்குறிச்சி ஸ்கூல் இன்சிடெண்ட்டில் தெளிவாக தெரிஞ்சுது. உளவுத்துறை வந்து எல்என்டோவுக்கு எதிராக ஸ்டோரியை பிளான்ட் பண்ணுறாங்க, எல்என்டோ வந்து உளவுத்துறைக்கு எதிராக பிளான்ட் பண்ணுறான். பிரச்சனை பீக்கில் போயிட்டு இருக்கும்போது ஒரு குரலில் தான் துறை பேச வேண்டும், department should speak in one voice. இதெல்லாம் வந்து கடந்த காலங்களில் ஜெயலலிதா பீரியட்லாம் இல்லாத ஒரு அவலங்கள், எடப்பாடி பீரியடில் இல்லாத அவலங்கள். அதிகாரிகள் சிலர் சொல்வதை முதலமைச்சர் வந்து வேதவாக்காக கேட்கிறார் என்பது ஓரளவு உண்மைதான். இன்னொரு முக்கியமான விஷயம் நீங்கள் புரிஞ்சுக்கோங்க, ஒரு முதலமைச்சருக்கு வந்து செய்தின்றது எப்படி வந்து சேரும்? அதிகாரிகள், that is உளவுத்துறை மூலமாக வந்து சேரும், கட்சிக்காரன் மூலமாக வந்து சேரும், மூணாவது ப்ரெஸ் மூலமாக வந்து சேரும்.
கட்சியினர்கிட்ட இருந்து வரும், பத்திரிகையாளர்.
ப்ரெஸ்ஸை வந்து கிட்டத்தட்ட முதலமைச்சர் பார்ப்பதே இல்லை, வருத்தப்பட வேண்டிய உண்மை. எப்போ பார்த்தார் கடைசியாக முதலமைச்சர்? அப்படியே பார்த்தாலும் ஒரு அக்கேஷன், ஏர்போர்ட்டுக்கு போகிறாரு, அங்கே நின்று ஒரு 4 கேள்வி பதில் சொல்லிட்டு அப்படியே போயிடுவார் அவர். அல்லது வந்து இப்போ தேர்தல் அறிக்கை வெளியிடும்போது அறிவாலயத்துக்குள்ளே ஒரு 4 கேள்வி கேட்டு போயிட்டார். கலைஞர் வந்து வாரத்தில் 3 நாளாவது பார்ப்பார். நீங்கள் ப்ரெஸ்ஸில் வந்து பார்க்கும்போது இருக்கக்கூடிய ஒரு பெரிய அட்வான்டேஜ் என்னன்னா, அதிகாரி பொய் சொல்லுவான், எந்த அதிகாரியும், அமைச்சர்கள் கட்சிக்காரன் பொய் சொல்லுவான், ஒன் சைடாக தான் பேசுவான். ப்ரெஸ் மீட்டில் இருக்கக்கூடிய, இருங்க அதான் ஃபுல்லாக கவனிங்க.
இது முதல்வருக்கு தெரியாதுன்னு நினைக்கிறீங்களா?
அதாவது வந்து ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் வைக்கும்போது உங்களுக்கு இருக்கக்கூடிய பெரிய அட்வான்டேஜ் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு பிடிக்காத கேள்விகள், எதிர்கட்சிக்காரன் உசுப்பி விடக்கூடிய கேள்விகள் வந்தால் கூட உண்மையாலேயே வந்து தகவல்கள் வந்து உங்களுக்கு வரக்கூடிய செய்தியாளர்கள், ப்ரொஃபஷனல் ஜேர்னலிஸ்ட் இருப்பாங்க. அவங்க மூலமாக வந்து அவங்க கேட்குற சில கேள்விகள் மூலமாக உங்களுக்கு வந்து அதிகாரி மறைக்கிற ஒரு விஷயம், கட்சிக்காரன் மறைக்கிற ஒரு விஷயம், மந்திரி மறைக்கிற ஒரு விஷயம் உங்கள் காதுக்கு வரும். ஏன்னா முதலமைச்சருக்கு எல்லாம் தெரியணும்னு அவசியம் கிடையாது, தெரியவும் முடியாது. இந்த 3 பேர் மூலமாக தான் முதலமைச்சருக்கு செய்தி வரும். அதிகாரி that is உளவுத்துறை, அமைச்சர்கள் that is கட்சிக்காரன், மூணாவது ப்ரெஸ்ஸு. இந்த ப்ரெஸ்ஸு வந்து கலைஞர் வந்து அவர் வந்து நான் என்னோட அனுபவத்தில் சொல்கிறேன், எத்தனையோ முறை அவர் பிரேம வச்சு சிஎம்மாக இருந்திருக்கும் போது 96, 2001, 2006, 11 காலகட்டத்தில் நம்ம கேள்வி கேட்கும்போது அந்த கேள்வி அவரை சினப்படுத்துது, கோபப்படுத்துனா நம்மக்கிட்ட திட்டுவார், சத்தம் போடுவார். ஆனால் அதுக்கு பிறகு அடுத்த நிமிஷமே ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் முடிஞ்சோன்னா அவன் என்ன கேட்டான், அது என்னன்னு எனக்கு தகவல் கேட்டு சொல்லு அப்படின்வார். எனக்கு வந்து எத்தனையோ முறை அந்த மாதிரி ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் முடிஞ்சிட்டு சாயங்காலம் மறுநாள்லாம் முதலமைச்சரின் அதிகாரிகள் யார், சண்முகநாதன், ஏன் இப்போ இருக்கக்கூடிய இந்த ராஜமாணிக்கம், இவங்கெல்லாம் வந்து யோ நீ பாட்டு கேட்டு போயிட்ட, தலைவர் உருட்டி எடுத்துட்டாரியா, அதில் அப்புறம் தான் என் விஷயமே தெரிஞ்சிருக்குது அப்படின்வாங்க. சில சமயத்தில் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் போகும்போது ஐயோ இதெல்லாம் கேட்காதையான்வார். நாங்கள் அப்பயும் அடங்க மாட்டோம், கேட்போம். ஏன் நான் இதை சொல்கிறேன்னா, it is in their own interest. அவர்கள் நலன் கருதியாவது அவங்க செய்தியாளர்களை சந்திக்கணும், என்ன வேணால் கேட்கணும்னு அலோவ் பண்ணணும். என்ன பெருசாக அவங்களுக்கு வந்து இராணுவ ரகசியத்தை கேட்டுற போகிறான், இல்லை தனிப்பட்ட வாழ்க்கையை பற்றி கேட்க போகிறான், ரெண்டும் கிடையாது. நிர்வாகம் சம்மந்தமாக தான் கேட்க போகிறான், கட்சி விஷயம் சம்மந்தமாக கேட்க போகிறான். மறுபடியும் சொல்கிறான், அதிகாரி பொய் சொல்லுவான், மந்திரி பொய் சொல்லுவான். ஆனால் ப்ரெஸ்ஸு நீங்கள் பார்க்கும்போது சொரிஞ்சு விடுற கேள்வி இருந்தாலும் உண்மையாகவே வந்து குத்தி கொடாயிற கேள்வி வரும். அதில் வரக்கூடிய உண்மைகள் தான் அரசாங்கத்துக்கு. கலைஞர் எவ்வளவோ தவறுகள் அப்படி தாங்க சரி பண்ணார். கலைஞர் எவ்வளவோ தவறுகளை அப்படி தான் சரி பண்ணியிருக்காரு. நம்ம கேட்கும்போது அந்த நேரத்தில் அவர் வந்து நம்மக்கிட்ட கோபப்படுவார். ஆனால் நம்ம ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் முடிஞ்சு கிளம்புன உடனேயே அடுத்த சில மணி நேரங்களில் நம்ம கேள்வியில் இருக்கக்கூடிய சூட்சுமத்தை புரிஞ்சுக்கிட்டு உண்மை என்னன்னு கண்டுபிடிச்சி தவறு இருந்தால் சரி பண்ணுவார், இல்லை இது விஷமத்தனமான கேள்வினா ஒதுக்கிடுவார். ஏன்னா தன் நலன் கருதியாது அதை ஆட்சியாளர்கள் செய்ய வேண்டும். இந்த கவர்மெண்ட்டில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய குறையாக நான் பார்ப்பது, முதலமைச்சர் அவர்கள் அடிக்கடி செய்தியாளர்களை சந்திக்க வேண்டும். செய்தியாளர்கள்னா நம்மளை ஆதரிக்கிற பத்திரிகைக்காரன் தனிப்பட்ட முறையில் சந்திக்கிறதோ, திமுகவுக்கு ஜால்ரா போடக்கூடியவங்களை சந்திக்கிறதோ இல்லை. Full fledged press conference. Kalaignar எப்படி பார்த்தார்? கலைஞர் வாரத்தில் 5 நாளும் பார்ப்பார். நீங்கள் அப்படி பார்க்க வேணாம், வாரத்தில் ஒரு நாள். நான் என்ன சொல்கிறேன், அங்கீகரிக்கப்பட்ட பத்திரிகையாளர்கள். இப்போ 1000 யூடியூப் வந்துடுச்சு, நீங்கள் எங்களுக்கு அதனால் கூப்பிட முடியாது, இடம் பத்தாது, அவன் உள்நோக்கத்தோடு நடத்துகிறான், நான் அதை கூட ஒத்துக்கிறேன், ஃபைன். அக்ரெடிட்டேட்டட் ஜேர்னலிஸ்ட் இருக்கான், செக்ரட்டேரியட் கவர் பண்ணக்கூடிய ஜேர்னலிஸ்ட், மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவை பற்றியே கூப்பிடுங்க. யார்? செய்தி, முக்கியமான செய்தித்தாள்கள், தொலைக்காட்சிகள், சோஷியல் மீடியா கூட வேணாம். நான் அந்த அளவு கூட இறங்கி வரேன். இட பற்றாக்குறை, அவன் உள்நோக்கத்தோடு வருவான், தேவையில்லாத பிரச்சனை வரும், வேண்டாம். நீங்கள் main stream media, print and television, accredited correspondent, பாதுகாப்பு காரணங்களுக்காக அவங்கள தான் கூப்பிடுங்க. கலைஞர் வந்து வாரத்தில் 5 நாள் பார்த்தாரு, நீங்கள் வாரத்தில் ஒரு நாள் பாருங்கள் சார். இதை நான் வந்து ஒரு பத்திரிகையாளனா ஒரு வேண்டுகோளாகவே முதலமைச்சர்கிட்ட வைக்கிறேன். ஏன்னா இந்த மாதிரி பல தவறுகள் வந்து அப்போ உங்கள் காதுகளுக்கு வரும். ஏங்க வெள்ளமாக ஓடி இருக்குங்க கள்ளக்குறிச்சியில், வெள்ளமாக ஓடி இருக்குங்க, இராணுவ சீக்ரெட் இல்லைங்க, எல்லாரும் சொல்கிறாங்க. ஏங்க இது வெளிப்படையாக ஒளிவு மறைவே இல்லாமல் நடத்தியிருக்காங்க.
ரொம்ப வெளிப்படையா நடந்திருக்கு,
பால் பாக்கெட்டு கூட ஒரு நாளைக்கு 6 மணி நேரம் 10 மணி நேரம் தான் கிடைக்கும். இது 24 மணி நேரமும் கிடைக்குது. போலீஸ் ஸ்டேஷனுக்கு 300 மீட்டர் பக்கத்தில் போட்டு விற்கிறான்.
அது நார்மலைஸ் ஆக்கப்பட்டிருக்கோம் ரொம்ப.
அப்சல்யூட்லி நார்மலைஸ் ஆயிருக்கு. வே ஆஃப் லைஃப். போலீஸ் ஸ்டேஷனுக்கு 300 மீட்டர் தள்ளி விற்கிறான். 24 மணி நேரமும் பால் பாக்கெட் மாதிரி கிடைக்குது. கோர்ட்டு காம்ப்ளெக்ஸ், டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டு காம்ப்ளெக்ஸ்குள்ளே போட்டு விற்றுருக்காங்க. அப்போ அத்தனை பேருக்கும் தெரியுதுல்ல, லோக்கல் அரசியல்வாதிகளுக்கு. இன்னொன்று சொல்கிறேன், அதிகாரி அதிகாரின்றாங்க, ஆளுங்கட்சி முக்கியஸ்தர்களோட ஆசீர்வாதம் இல்லாமல் இது நடந்திருக்காது. 2 எம்எல்ஏ பேர் அடிப்படுது,
அவங்க 2 பேரும் நேற்று மறுப்பு சொல்லியிருக்காங்க, எங்களுக்கு
அது எனக்கு தெரியாதுங்க. 2 எம்எல்ஏ வந்து அவங்க பேர் எல்லாரும் சொல்கிறாங்க, 2 எம்எல்ஏ பேர் அடிப்படுது, நான் பேர் சொல்லலை. 2 எம்எல்ஏ பேர் அடிப்படுது, ஒரு மந்திரி பேர் அடிப்படுது.
உள்ளூர் ரவுடி பசங்க உதவி இல்லாமல் இது நடக்காது, போலீஸ் உதவி இல்லாமல் நடக்காது, ஏன் உள்ளூர் மீடியாவோட ஆசீர்வாதம் இல்லாமல் நடக்காது. எல்லாருக்கும் காசு கொடுத்து நடத்தியிருக்கான். அப்போ எப்படி கவர்மெண்ட் காதுக்கு போகாமல் இருந்தது? இந்த பிரச்சனையை வந்து நீங்கள் அதிகாரிகள் மட்டத்திலேயே முடிச்சுக்கிட்டு 4 போலீஸ்காரனை சஸ்பெண்ட் பண்ணிட்டு 4 விஏஓ மேலே ஆக்ஷன் எடுத்துகிட்டு இப்போ என்ன ஆகும்? ஒரு மாதத்தில் எல்லாம் மறுபடியும் நார்மல் ஆகிடும், எல்லாம் சஸ்பென்ஷன் முடிஞ்சு வந்துடுவான். மறுபடியும் ஒரு 2 மாதம், அதிகபட்சம் 2 மாதம் அது மறுபடியும் ஓடும். இப்போ மரக்கான இன்சிடென்ட்டுக்கு பிறகு இதை தடுத்துருக்கணுமா இல்லையா? எங்கே கோட்டை விட்டீங்க? அப்பயும் சிபிசிஐடி தான் என்கொயரி பண்ணீங்க, இப்பயும் சிபிசிஐடி தான்.
இப்ப சிபிஐ விசாரணை வேணும்னு எடப்பாடி போராட்டம் நடத்துறாரு.
ஏங்க சிபிஐ விசாரணை வந்து இப்போ வந்து வித்தவனை பிடிச்சாச்சு. சிபிஐ விசாரணை வந்துன்னா வித்தவனுக்கும் அங்கே ஆளுங்கட்சிக்கும் தொடர்பு இருக்கான்னு கண்டுபிடிக்கிறதுக்கு தான். அதெல்லாம் வந்து சிபிஐயே வந்து எவிடன்ஸ் இல்லைன்னா அவன் கிட்ட போக முடியாதுங்க. சிபிசிஐடி கண்டிப்பாக திமுக எம்எல்ஏவை தொட மாட்டான். எவிடன்ஸ் 10% இருந்தாலும் சிபிஐ தொடுவான், கோர்ட்டில் நிற்கணும்ல.
இப்ப என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க ஃபர்தரா?
சார் நீங்கள் இன்னொரு விஷயத்தையும் நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். கள்ளச்சாராயத்தை முற்றிலுமாக ஒழிக்க முடியாது, இதை புரிஞ்சுக்கோங்க. இதுதான் ரொம்ப தெளிவான ஒரு யதார்த்தம். கள்ளச்சாராயன்றது மனித உளவியலோடு சம்மந்தப்பட்டது. நீ டாஸ்மாக்கில் 200 ரூபாய்க்கு பேக்கெட்டை போட்டு வித்தின்னா அண்ணாடங்காட்சி உடல் உழைப்பில் இருக்கவன் எதை குடிப்பான்? அவன் குடிச்சே தீருவான். உங்களால் என்ன பண்ணாலும் அதை தடுக்க முடியாது. நான் சொல்கிறது ரொம்ப அதிர்ச்சியாக கூட உங்களுக்கு இருக்கும். நல்ல ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸ், டிஸ்ட்ரிக்ட் எஸ்பிஸ் யாருமே ஓரளவாவது கள்ளச்சாராயம் ஓடுறத பெருசாக நினச்சி தப்பாக நினைக்க மாட்டாங்க. ஏன்னா அதில் 2-3 விஷயம் இருக்குது. ஒன்று, மற்ற கிரைம் ஆக்டிவிட்டீஸ்க்கு போகாமல் அது தடுக்கப்படுது.
வாண்டடா கள்ளச்சாராயத்தை ஓரளவுக்கு அலோவ் பண்ணுவாங்க,
விட நடத்துன்னு சொல்ல மாட்டாங்க. எந்த எஸ்பியும் போய் நடத்துன்னு சொல்ல மாட்டார், புரிஞ்சுக்கோங்க. அதை செய்ய மாட்டார்.
நடவடிக்கை எடுக்காம அலோவ் பண்ணுவாங்க.
அது எப்படின்னா, நீங்கள் விரும்பினாலும் இல்லாட்டியும் கள்ளச்சாராயம் ஓடியே தீரும். குஜராத்தில் வெள்ளமாக ஓடுது. ஓடுறதுக்கு அதிகாரம் நீங்கள் வந்து இன்றைக்கி வந்து ஃபோனில் ஆர்டர் பண்ணிங்கன்னா எந்த சரக்கு வேணுமோ அது உங்கள் வீட்டுக்கு டோர் டெலிவரி ஆகுது குஜராத்தில். அது கூட அளவுகோல் இல்லை, அதை கூட அளவுகோல் நான் சொல்லலை. ஃபோனில் சொன்னால் உங்களுக்கு சரக்கு வருது. குடியால் பாதிக்கப்பட்டு மறுவாழ்வு மையங்களுக்கு ரீஹபிலிட்டேஷனுக்காக ட்ரீட்மெண்ட்டுக்கு தமிழ்நாட்டுக்கு குஜராத்லேருந்து வரான். நல்லா கவனிங்க. ஃபோன் பண்ணால் சரக்கு வர்றது கிடையாது அளவுகோல், வெள்ளமாக ஓடுன்றதுக்கு. மறுவாழ்வு தேடி இங்கே வரான்னா எவ்வளோ ஃப்ரீயாக கிடைக்குதுன்றதுக்கான அர்த்தம்.
குடி நோய்
காந்தி பிறந்த குஜராத்லேயே இதான் நிலைமை இன்னைக்கு. ஆகவே இந்த இஷ்யூவை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். எஸ்பி வந்து போய் வில்லுங்கடான்னு சொல்லுவார், நான் சொல்ல அப்படி சொல்லலை, அது தவறான புரிதல். விரும்பினாலும் விரும்பாட்டியும் ஏதாவது ஒரு அளவுக்காவது கள்ள சாராயம் ஓடும். அது வந்து கமர்ஷியலைஸ் ஆகாமல் அங்கே குறிப்பிட்ட ஒரு பகுதியில் எவனோ ஒருத்தன் விற்றுட்டு போகிறான். இன்னொன்று, ப்ரொஃபஷனல் கள்ளச்சாராய வியாபாரி மெத்தனாலை கலக்க மாட்டான். நீங்கள் வந்து விஷச்சாய சாவுன்னு தான் சொல்கிறாங்களே இல்லை கள்ளச்சாராய சாவு, இது வந்து மெத்தனால் சாவுன்னு தான் சொல்கிறாங்களே இல்லை கள்ளச்சாராய சாவுன்னு சொல்ல மாட்டேன்றாங்க. முதலமைச்சர் அறிக்கையிலே கூட அப்படி தான் இருக்குது. ஏன்னா கள்ளச்சாராயன்றது காலாகாலமாக இருக்கிறது, இருக்கக்கூடியது. இது என்னென்னா ப்ரொஃபஷனல் நடந்துக்கிட்டு தான் இருக்குது.
கள்ளக்குறிச்சியிலேயே காலங்காலமா நடந்திருக்கு.
அங்கே மட்டும் இல்லை, எல்லா ஊர்லேயும் தான் நடக்குது.
இப்பதானே மரணம் நடந்திருக்கு.
அங்கே அதிகமாக நடக்குது. பழைய தென்னார், ஆமாம், பழைய தென்னார்காடு ஜில்லா அது வெள்ளமாக தான் ஓடுது.
மரணம் இப்போதான் நடந்திருக்கு.
அது எல்லா காலத்துலையுமே ஓடி இருக்குது, வெள்ளைக்காரன் காலத்துலேருந்து அதுக்கு முன்னாலேருந்து. நீங்கள் இதில் என்னென்னா அது கமர்ஷியலைஸ் ஆகும்போது பிரச்சனை வருது. அரசியல்வாதிகள் எப்போ உள்ள காலை வைக்கிறானோ அப்போ தான் இதெல்லாம் நடக்குது.
அரசியல்வாதி வந்து அதுக்கு போகாமல் இருந்தானா, கள்ள சாராயத்துக்குள்ளே கையை வைக்காமல் இருந்தானா கள்ள சாராய சாவு நடக்காது. ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க, ப்ரொஃபஷனல் கள்ள சாராய வியாபாரி ஒரு கள்ள சாராய சாவு கூட விரும்ப மாட்டான். ஏன்னா அவன் தொழில் போயிடும் அவனுக்கு. அதனால் உயிர் போகாமல் குடலை அறுக்கக்கூடிய போதை ஏற்றக்கூடிய விஷயத்தை தான் அவன் செய்வான். பிரச்சனை எங்கே வருதுன்னா, அது கமர்ஷியலைஸ் ஆகும்போதும் அரசியல்வாதிகள் உள்ளே போகும்போதும். இப்போ என்ன சொல்கிறான், லோக்கல் விஐபி வந்து 15,000 ரூபாய் வந்து மாமூல் வாங்கி தான் அங்கே பண்ணியிருக்காரு. ஒரு ஆளுங்கட்சி விஐபி எவன் கொடுக்குறானோ அந்த லிஸ்ட்டை அதிகாரி எவன் கொடுக்கலையோ சரக்கை மாமூலை வாங்கிக்கிட்டு கொடுத்தவனை தவிர மற்ற லிஸ்ட்டை கொண்டு போய் மதுவிலக்கு ப்ரொஹிபிஷன் விங்கில் குத்துறது. ஏன்னா இதை மாமூல் கட்டாமல் விற்கிற கோஷ்டி இருக்கும். இவன் அவனை போய் மட்டும் பிடிப்பான். இந்த தொழில் போட்டியெல்லாம் எதனால் வருது? அரசியல்வாதி தலையிடும் போது வருது. நீங்கள் அரசியல்வாதி உள்ள காலை வைக்க அலோவ் பண்ணீங்கன்னா இதான் நடக்கும். இது ரொம்ப சென்சிட்டிவான ஒரு விஷயங்க. கள்ள சாராயத்தை எந்த கவர்மெண்ட்டாலையும் முழுவதும் ஒழிக்கவே முடியாது. ஏதாவது ஒரு மட்டத்தில் அது ஓடிக்கிட்டே தான் இருக்கும். அது பிரச்சனை வந்து மேசிவ் ஸ்கேலில் அவன் பண்ணும்போது, கமர்ஷியலைஸ் ஆகும்போது, அதை விட முக்கியமாக அதிகாரி, இவன் அரசியல்வாதி, எம்எல்ஏ, மாவட்ட செயலாளர், மந்திரி, வட்டம், மாவட்டம், இவங்க காலை வைக்கும்போது தான் அங்கே பிரச்சனை வருது. இதெல்லாம் புரிஞ்சுக்கணும். எந்த கவர்மெண்ட் வந்தாலும் இது ஒழிய போகிறது கிடையாது. பெரிய ஸ்கேலில் நடக்கிறதை இவங்க நிச்சயமாக அனுமதிச்சிருக்க கூடாது. கல்ராய மலைக்கு 4 செக் போஸ்ட்டுன்றாங்க. அந்த கல்ராய மலையிலேருந்து இறங்கக்கூடிய இடத்துல 4 செக் போஸ்ட்டு, 4 செக் போஸ்ட்டு மீறி எப்படிடா சரக்கு வருது? அப்போ ஒவ்வொரு செக் போஸ்ட் வைக்க வைக்க மாமூல் ஏறிக்கிட்டே போகுது. மதுவிலக்கு பிறகு மதுவிலக்கு பிரிவை மொத்தமாக கலைச்சிடலாம். என்ன கேட்டிங்கன்னா, எதுக்கு இவ்வளோ ஒரு ஷேம்லெஸ் டிபார்ட்மெண்ட் தேவையா? அதுக்கு ஒரு ஏடிஜிபி, 1000 போலீஸு. இப்போ அவரை வந்து என்ன பண்ணாங்க, அவரை ஜஸ்ட்டு மாற்றிருக்காங்க, சஸ்பெண்ட் கூட பண்ணல அவரை. அவரோட எந்த சலுகைகளும் குறைய போகிறதில்ல. அடுத்த வருஷமும் ரிட்டையர் ஆக போகிறார் அவர். ஒரு 4 கான்ஸ்டபிளை சஸ்பெண்ட் பண்ணுறீங்க நீங்கள். ஒரு மாதம் மொத்தம் எல்லாம் மறுபடியும் டியூட்டிக்கு வரதான் போகிறோம். மறுபடியும் பழைய கதை தான் ஓட போகுது. நீங்கள் அரசியல்வாதிகளுக்கும் சாராய என்ன செய்யணும்னு நீங்கள் கேட்டீங்க. அரசியல்வாதிகளுக்கும் சாராய வியாபாரிகளுக்கும் இருக்கக்கூடிய அந்த லிங்கை முதல்ல உடைக்கணும். ரெண்டாவது, நீங்கள் வந்து டாஸ்மாக்கில் கண்டமேனிக்கு விலையை ஏற்றும் போது இதெல்லாம் நடந்தே தீரும். ஏங்க, இந்தியாவிலேயே இவ்வளோ கேவலம்.
இப்போ டாஸ்மாக் விலையை குறைக்கணுங்கிற டிமாண்ட் வைக்க முடியுமா?
வெல், இது வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த டெட்ரா பேக்கெட்டுன்னு ஒன்று கொண்டு வரதுக்கு முத்துசாமி சொன்னப்போ அதுக்கும் எதிர்ப்பு வந்தது. இப்போ என்னை போன்றவர்கள் கூட அதை எதிர்த்து தான் பேசணும். இது ரொம்ப இடியாப்ப சிக்கல். நீங்கள் கேட்குறது ரொம்ப முக்கியமான கேள்வி, நல்ல கேள்வி. ஆனால் ஒன்று புரிஞ்சுக்கோங்களேன், டாஸ்மாக்கில் விலை ஏறுறது மட்டும் இல்லை, டாஸ்மாக் சம்மந்தப்பட்ட எந்த விஷயமுமே வந்து ரகசியத்தன்மை கொண்டதாக இருக்குது. ஏன்னா டாஸ்மாக்கு எந்த மதுபான ஆலையிலேருந்து எவ்வளோ சரக்குகளை கொள்முதல் பண்ணுறான்னு ஆர்டிஐயில் கேட்டால் பதில் கொடுக்க மாட்டேன்றான். அதை தாண்டி என்ன சொல்கிறான், ஆர்டிஐலேருந்து இந்த இன்ஃபர்மேஷன் எக்ஸம்டடுன்றான். எவ்வளோ வெக்கங்கட்ட விஷயங்க இது. இது என்ன இராணுவ ரகசியமா? மற்ற மாநிலங்களெல்லாம் வந்து இந்த மாதிரி கொள்முதல் பண்ணக்கூடிய விஷயம் ஆர்டிஐயில் கேட்டிங்கன்னா பொதுவெளிக்கு வருது. குறிப்பிட்ட சரக்கை குறிப்பிட்ட ஃபேக்ட்ரியிலேருந்து யார் கவர்மெண்ட் இருந்தாலும் அந்த குறிப்பிட்ட சரக்கு அந்த குறிப்பிட்ட ஃபேக்ட்ரி தாங்க டாஸ்மாக்கு சப்ளை பண்ணுறான். எவ்வளோ பேர்கிட்ட நீ எவ்வளோத்த கொள்முதல் பண்ணன்னு ஆர்டிஐயில் கேட்டால் இது ஆர்டிஐலேருந்து எக்ஸப்டன்றான். எவ்வளோ ஒரு ஷேம்லெஸ்ஸான விஷயம். அப்போ அந்த ஒட்டுமொத்த ஆர்டிஐ, ஒட்டுமொத்த டாஸ்மாகோட ஃபங்க்ஷனிங்கே நீங்கள் மறுபரிசீலனை பண்ணணும். பிடிஆர் சொன்னார்ல, நிதியமைச்சராகி 3 மாதத்தில் அவர் சொன்னார்ல, இதில் வரக்கூடிய வருமானம் 40,000 கோடினா அந்த மாதிரி 2 மடங்கு வெளியில் போகுது, அது மாதிரி இன்னொரு மடங்கு வெளியில் போகுது. அது எங்கே போகுதுன்னே தெரியல. நான் அதுதான் இது இப்போ இல்லை, ஜெயலலிதா பீரியட்லேருந்து டாஸ்மாக் ஆரம்பித்ததுலேருந்து யார் ஆட்சியில் இருந்தாலும் இப்போ 45,000 கோடி அப்படின்னு இப்போ இந்த முறை வந்து இப்போ கொள்கை விளக்க குறிப்பில் சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக அது மாதிரி டபுள் மடங்குங்க. அப்போ அந்த பணம் எங்கே போகுது? அப்புறம் எந்த சரக்கை எவ்வளோ பேர்கிட்ட நீ வாங்குற, எந்த கம்பெனிலேருந்து எந்த ஃபேக்ட்ரியிலேருந்து நீங்கள் வந்து எந்த டிஸ்டிலரிலேருந்து நீங்கள் வந்து கொள்முதல் பண்ணுறீங்கன்றதை ஆர்டிஐயில் கேட்டால் கொடுக்க மாட்டேன்னு ஏன் சொல்கிற நீ? இன்னும் சொல்ல போனால் உன் வெப்சைட்டில் நீ அதை போடணும். இந்த வருஷம் நாங்கள் வந்து 45,000 கோடி எங்களுக்கு வருமானம்னு சொல்கிறீங்கல்ல, 45,000 கோடி வருமானம்னா உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், 35,000 கோடி கொள்முதல் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், 35,000 கோடி சரக்கை எந்தெந்த கம்பெனிலேருந்து எவ்வளோ நீங்கள் வாங்குனீங்கன்றதை நீங்கள் பொது வெளியில் வைக்கணுமா இல்லையா? எல்லாமே ரகசியத்தன்மை கொண்டதுங்க. ஒரு சின்ன கடையில் பொருள் வாங்கினா கூட உங்களுக்கு ரெசிப்ட் கொடுக்குறான், இங்கே கொடுக்குறானா உங்களுக்கு? எங்கே போகுது எங்கே வருதுன்னே தெரியலையாங்க. அப்புறம் 15 ரூபாய் அதிகபட்சம் அந்த ஒரு குவார்டர் பாட்டிலோட ப்ரொடக்ஷன்னா 120 ரூபாய்க்கு நீ விற்கிற, 8 மடங்கு வச்சு விற்கிற நீ. அடுக்குமா இது உருப்பிடுமா? அதோட விளைவு தான் இது எல்லாமே உங்களுக்கு. ஆகவே இது ரொம்ப இடியாப்ப சிக்கல். இது இப்போதைக்கு
குறைவான விலைக்கு வித்தாலும் குடிப்பழக்கம் அதிகமாயிடாதா?
இல்லைங்க, அதுக்கு தான் நான் சொல்ல வரேன். இது ஒரு இடியாப்ப சிக்கல். இந்த நேரத்தில் வந்து கல் உண்ணாமை பற்றி ஔவையார் என்ன சொன்னாங்க, வள்ளுவர் என்ன சொன்னார்னு கதெல்லாம் பேசாதீங்க. அது இந்த அரசாங்கத்துக்கு முட்டு கொடுக்குற வேலை. இதை எவன் பண்ணான்? நீ அதிகாரிங்க 10 பேரை சஸ்பெண்ட் பண்ணிருக்கீங்க, அரசியல்வாதி ஒருத்தனை கூட பிடிக்கல இது வரைக்கும். 2 எம்எல்ஏ பேர் அடிப்படுது, மாவட்ட மந்திரி பேர் அடிப்படுது, கட்சிக்காரன் பேர் அடிப்படுது, ஒருத்தனை கூட இது வரைக்கும் நீங்கள் தொடலை. உள்ளூர் அரசியல்வாதி, ஆளுங்கட்சி அரசியல்வாதி உதவி இல்லாமல் இவ்வளோ பெரிய அவலம் நடக்க வாய்ப்பே இல்லை. இப்போ அவங்கள போய் சிபிசிஐடி தொடலைன்னா அது கண் துடைப்பாக தான் இருக்க போகுது. குற்றம் செஞ்சவங்களை நேற்று ஒருத்தர் கேட்டார், குற்றம் செஞ்சவங்களை பிடிச்சிட்டாங்க சார், எதுக்கு சார் சிபிஐ கேட்குறீங்கன்னு. ஏங்க சிபிஐ கேட்கறதுன்றது ஆளுங்கட்சிங்க இதுக்கும் தொடர்பு இருக்கான்றது, எவன் வித்தான்றது தெரியும். இது ஒன்றும் குண்டு வெடிப்பு கிடையாது, கண்டுபிடிக்கிறது கஷ்டமான விஷயம் கிடையாது.
பின்னணியில் யார் இருக்காங்கன்னு
எவன் வித்தான்றது நல்லா தெரியும். அவனுக்கு பின்னால் எவன் இருந்தான். இப்போ இன்னொரு விஷயம், அந்த எஸ்பி வந்து மோகன்ராஜ்ன்ற எஸ்பி வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னால் விஆர்எஸ்ல போகும்போது அவர் இந்த பிரச்சனை என்னால் சமாளிக்க முடியலன்னு பல கடிதங்களை எழுதி என்னை விஆர்எஸ் கொடுத்துருங்கன்னு சொல்லப்ப அந்த விஆர்எஸ் ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொல்லி பிறகு வந்து நீங்கள் அந்த காரணத்தை சொல்லக்கூடாது, சொந்த காரணங்கள்னு சொல்லி விஆர்எஸ் வாங்கிக்கோங்கன்னு ஒரு விஆர்எஸ் வாங்கிட்டு போயிட்டார். இந்த விஷயம் தினமலரில் வருது, அண்ணாமலை சொல்கிறார். இப்போ அந்த எஸ்பி வந்து ரிட்டையர்டு எஸ்பி அமெரிக்காலேருந்து வீடியோ போடுறாரு. அவர் என்ன சொல்கிறாரு, இது அவதூறு, நான் வந்து கள்ள சாராயத்தை தடுக்கிறதுக்கு அரசு உதவி செய்யலைன்ற அந்த எண்ணத்தில் நான் போகல, என்னோட மகளும் மருமகளும் பிரசவத்துக்காக அமெரிக்காவில் போயிருந்தாங்க, அதனால் நானும் என் மனைவியும் போக வேண்டியிருந்ததால தான் நான் போனேன்றார். அவரோட வீடியோ, அவரோட பாடி லாங்குவேஜ் பார்த்தாலே அவர் நிர்பந்தத்தால் சொல்லுகிறார் என்பது நன்றாக தெரிகிறது. என்கொயரி நடக்கட்டும், என்கொயரி நடந்து உண்மை வெளியில் வரட்டும். இப்போ இவ்வளோ விஷயம் இருக்கும்பொழுது நீங்கள் வெறுமனே ரொம்ப சிம்பிளான விஷயம் தான் சார், அதிகாரியோட இந்த பிரச்சனையை நிறுத்திக்க போறீங்களா? 10 பேர் சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க, எஸ்பிலேருந்து கான்ஸ்டபிள் வரைக்கும், உளவுத்துறையிலேருந்து மதுவிலக்கு பிரிவுலேருந்து 10 பேர் சஸ்பெண்ட் ஆயிருக்கான். அவங்களோட நிறுத்திக்க போறீங்களா? ஏடிஜிபியை மாற்றிட்டாங்க.
இல்லை அரசியல்வாதிகள் கிட்ட இதோட தொடர்பு என்ன? நீங்கள் அந்த லிங்கை பற்றி எதுவுமே பேசாமல் சிபிசிஐடியோ அல்லது ஜுடிஷியல் கமிஷனோ ஜஸ்டிஸ் கோகுல்தாஸ் கமிஷனோ அறிக்கை கொடுப்பாங்கன்னா அது மக்கள் ஏற்றுக்க மாட்டாங்க. ஒருபோதும் மக்கள் நம்ப மாட்டாங்க. நான் வெளிப்படையாக சொல்கிறேன், இன்றைய சூழ்நிலையில் இந்த சிபிசிஐடி என்கொயரி மேலேயோ அல்லது நீதிபதி கோகுல்தாஸ் அறிக்கை கமிட்டி மேலேயோ மக்களுக்கு எந்த நம்பிக்கையும் இல்லை. அன்பார்ச்சுனேட்லி யார் ஆட்சியில் இருந்தாலும் இதுதான். அப்போ இந்த நம்பிக்கை ஏற்படணும்னா முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து
சிபிஐ மேலேயும் நம்பிக்கை இருக்குங்க.
சிபிஐ, அதாவது சிபிஐ ஒரு விஷயம் நீங்கள் புரிஞ்சுக்கோங்க, சிபிஐ கோரிக்கை நியாயமானது. நான் ஏன் சொல்கிறேன் கேளுங்க. தப்பு நடந்தது மாநிலத்துக்குள்ள, செஞ்சது காவல்துறையில் ஒரு பிரிவு. அந்த காவல்துறையோட இன்னொரு பிரிவு எப்படி வந்து இதில் நியாயத்தை கண்டுபிடிக்க முடியும்? எக்ஸ்டர்னல் ஏஜென்சி இருந்தால் தான் நியாயம் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம். இது வந்து சிபிசிஐடியோட திறமை சம்பந்தப்பட்டது அல்ல. சிபிசிஐடிக்கு திறமை அதிகமாக, சிபிஐக்கு திறமை அதிகமாக அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. ஜெயலலிதா கேட்டாங்க, சிபிஐனா வானத்தில் இருந்தால் குதிச்சாங்கன்னு. உண்மைதான். இது திறமை வந்து சம்மந்தப்பட்ட விஷயம் கிடையாது. எக்ஸ்டர்னல் ஏஜென்சி, நீங்கள் வந்து மாநிலத்தோட முதலமைச்சர், காவல்துறைக்கும் தலைவர், சிபிசிஐடியோ வந்து அவருக்கு கட்டுப்பட்டது.
சிபிஐ வந்து பொலிட்டிக்கலி மோட்டிவேட்டடாக இருக்குங்கிற கம்ப்ளைண்ட்.
ரெண்டு பேரும் பொலிட்டிக்கலி மோட்டிவேட்டட். அதை தான் நான் உங்களுக்கு சொல்ல வரேன். எக்ஸ்டர்னல் ஏஜென்சி வந்ததுன்னா ஒரு வாய்ப்பு அதிகம். இல்லை சிபிசிஐடி தான், சிபிசிஐடி கண்டிப்பாக நான் கேட்குற 2 திமுக எம்எல்ஏ சம்மந்தப்பட்டது ஊர்ஜிதமாகுது. ஒரு வாதத்துக்கு வச்சுக்கோங்க. அவங்கள கைது செய்கிற அளவுக்கு சிபிசிஐடிக்கு துணிச்சல் வருமா? கை வைக்க முடியுமா? அது பண்ணாங்கன்னா அது எவ்வளோ பெரிய விஷயம். கிட்ட போயிட முடியுமா உங்களுக்கு? அப்போ அந்த இடத்துல உங்களுக்கு வந்து நீங்கள் நீதி எப்படி நிலைநாட்டுவீங்க? ஒரு ஆப்ஷன் இருக்குது, court monitored CBCID enquiry. ஃபைல்ஸை வந்து 2 வாரத்துக்கு ஒரு தடவை அல்லது 4 வாரத்துக்கு ஒரு தடவை கோர்ட்டில் சமர்ப்பிக்கணும் கேஸ் டைரியை. அப்போ தப்பு செய்ய வாய்ப்பு குறைவு. ஒன்று, இந்த கவர்மெண்ட்டு உண்மையிலேயே மக்களோட நம்பிக்கை பெற வேண்டும் என்றால் சிபிஐ விசாரணைக்கு நீங்கள் ஒத்துக்க மாட்டீங்க. உங்கள் அனுமதி இல்லாமல் சிபிஐ விசாரணை வர முடியாது. அதாவது கோர்ட் உத்தரவு போட்டால் வரலாம், மத்திய அரசு உத்தரவு போட்டு சிபிஐ விசாரணை உள்ளே வர முடியாது. ஏன்னா இவங்களோட அந்த அனுமதி ஆல்ரெடி இவங்க வாபஸ் வாங்கிட்டாங்க. கோர்ட்டில் ஒருவேளை உத்தரவாச்சுன்னா சிபிஐக்கு கொடுத்து தான் ஆகணும், வேறு வழியில். பட் அதுக்கு வாய்ப்பு குறைவு. அப்போ மக்கள் நம்பிக்கை பெறணும்னா நீங்கள் சிபிசிஐடி என்கொயரி மீது மக்களுக்கு நம்பிக்கை வரணும்னா நீங்களே கோர்ட் மானிட்டர்டு என்கொயரிக்கு ஒத்துக்கோங்க. எந்த பெஞ்சுக்கிட்ட இந்த விசாரணை இருக்கிறதோ அந்த பெஞ்சுக்கிட்ட வந்து பெஞ்சோட ஆளுகைக்கு போங்க. இதெல்லாம் இவங்க செய்யணும், செய்வாங்களான்னா அதுக்கு வாய்ப்புகள் குறைவு. ஒன்று மட்டும் சொல்கிறேன், இந்த இடியாப்ப சிக்கல் எல்லா கவர்மெண்ட்லேயும் நடக்கிறது தான் இந்த கவர்மெண்ட்டில் நடக்குது. ரெண்டு விஷயம். ஒன்று, இவங்க ஆரம்பத்துலேருந்தே நாங்கள் தான் இந்தியாவிலே உயர்ந்த கவர்மெண்ட்டு, உலகத்திலே உயர்ந்த கவர்மெண்ட்டு, கனடாலேருந்து கூட எங்ககிட்ட பாடம் கற்றுக்குறாங்க, மதிய உணவு திட்டம், காலை உணவு திட்டம், சமூக நீதி, திராவிட மாடல், திராவிடியன் ஸ்டாக் இப்படிலாம் பேசி உயர்வின் அதிர்ச்சியில் சூப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸில் பேசி ஒரு தரப்பு மக்களின் வெறுப்பை சம்பாதித்ததால் இந்த மாதிரியான சம்பவங்கள் நடக்கும்போது நீங்கள் தான் உலகத்திலே யோகிய சீகர்கள்னு பேசுனீங்க, இன்றைக்கி மாட்டிக்கிட்டீங்களேன்ற கேள்வி எழுது. நம்பர் 1. நம்பர் 2, பிரச்சனையின் வீரியமும் கூடுதலாக தான் இருக்குது. கள்ளக்குறிச்சி இன்சிடென்ட்லாம் மற்ற மாவட்டத்தில் நடந்ததை விட ரொம்ப அதிகமாக நடந்திருக்குது. ஒட்டுமொத்த மாவட்ட நிர்வாகமும் கள்ளச்சாராய காசில் ஊறி தழைச்சிருக்கு. கண்டிப்பாக அதிகாரிகள் மட்டத்தில் ஒரு பெரியதொரு அறுவை சிகிச்சை தேவைப்படுகிறது. ஸ்டாலின் அதை செய்யலைன்னா அவருடைய கவர்மெண்ட்டுக்கு வரும் நாட்களில் 26 அசம்பிளியில் பெரிய கெட்ட பெயரும் சவாலும் தான் வந்து சேரும்னு நான் நினைக்கிறேன்.
நன்றி சார், இந்த உங்கள் நேரத்தை ஒதுக்கி பகிர்ந்துக்கிட்டீங்க.
வணக்கம். வணக்கம். நன்றி.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, BTech, Biotechnology with specialization in computer science and biology.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.